இந்த மதனாலே கரிய குழல் மாதர் தங்கள் அடிசுவடு மார்புதைந்து கவலை பெரிதாகி நொந்து மிக வாடி அரகர சிவாயவென்று தினமு நினையாமல் நின்று அதிசமய நீதில் ஒன்று வருவோனே. உரகபட மேல் வளர்ந்த பெரிய பெருமாளிரங்கன் உலகளவு மால் மகிழ்ந்த மருகோனே. உபயகுல தீவதொங்க விருது கவிராச சிங்க முறைவுகலியூரில் ஒன்று வருவோனே. பரமன் மனை மீதிலன்று ஒரு பொழுது தூது சென்ற பரமனருளால் வளர்ந்த குமரேசா. பகைய சுரசேனை கொன்று அமரர் சிறை மீளவென்ற பழனிமலை மீதமர்ந்த பெருமானே. பழனிமலை மீதமர்ந்த பெருமானே. முத்தை தருபத்தி திருநகை அத்தி கிரை சத்தி சரவண முத்து கொருவித்து குருபரன் எனவோது முட்கட்பரமக்கேற் சுருதியில் முற்பட்டது கற்பி திருவரும் முப்பத்து முவர்க்க தமரர் மடிபேண பத்து தலதத்தை கணைதொடு ஒற்றை கிரிமற்றை பொழுதொரு பட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக பத்தற்கிரை தத்தை கணவிய பச்சை புயல் மற்ற ததுபொருள் பட்சத்தொடு ரட்சி தருளுவ தொரு நாளே. திக்தித்தய மொத்த பரிவுர நித்த பதமைத்து பயிர விதி கொக்க நடிக்க கழுகொடு கழுகாட திக்கு பரியட்ட பயிரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்பவதிக்க திரிகடக என ஓத கொத்து பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்து புதை குக்கு பிடியென முதுகூகை கொட்பிட்டள நட்பட்ட உணரி வெட்டி பலியிட்டு குலகிரி குத்து படுமொத்து புரவல பெருமாளே பெருமாளே. பாதி நதி.